வகையில் இந்த அரங்கை நிறைத்துள்ள எல்லாம் வல்ல இறைவனுக்கு எல்லா புகழும் உரித்தாக என்று தலை சாய்ந்தவனாக, மூங்கில் தோள்களில் எழும் சத்தத்தில் கலைத்தாய் முத்தமிடும் நேரமதில், உப்பு காற்றின் சுவைதனிலே கலைமகள் ஊஞ்சலாடுகின்ற நேரமதில், கலை மான்ம கலை மாமணிகளின் தோள்பட்டு சருகைதனில் தமிழ்தாய் தவழ்ந்து விளையாடும் நேரமதில், அவை முன் வீற்றிருக்கும் பகலவன் ஒளி போன்ற பல்மத பெரியார்களின் பாதம் தொட்டு என் முதல் வணக்கத்தை தெரிவித்து, பண்பாட்டு விழாவில் அவை அடிக்கு நிறையாள்கை நெறியாள்கை செய்யும் முதல்வரே, எம் மாவட்ட தலைவரே, கலையரங்கின் முதன்மை நாயகனாக, கலைத்தாயின் பிள்ளையாக எம் ஆளுநர் நாயகமே, ஐயா வேதநாயகமே, சிறப்பாக மகுடம் சூட்டி சிறப்பிக்கும் சிறப்பு விருந்தினரே, தேசத்தின் பெரியோரே, கௌரவமாக கல்வி பணியாற்றும் கௌரவ விருந்தினரையும் கல்வி பணிப்பாளர்களே, கலை மகுடத்தில் விருதுகள் சூடி கைத்தள மத்தள ஒலியோ ஒலியோசையோடு வீற்றிருக்கும் கலை வித்தகர்களே, அரங்கம் நிறைந்த ஆர்வலரே, பாவலரே, அனைவருக்கும் அடியேனின் வந்தனங்கள். அவர்கள் மன்னார் மாவட்டத்தின் மாந்தை நன்ன மாந்தை நான் மாந்தை மா நன்னகரின் மாதோட்ட பிரதேச மாந்தை மேற்கு பிரதேச செயலக ஆளுகை உட்பட்ட காத்தான்குளம் என்னும் கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு தை பனிரெண்டாம் திகதி அன்று திரு திருமதி சீமான் பிள்ளை அந்தோனியா பிள்ளை தம்பதிகளின் இரண்டாவது பிள்ளையாக பிறந்தவர். கலை வித்தகர் இம்மானுவேல் கல்வி படிப்பில் கரங்கரை விளக்காக்கி ஆரம்ப கல்வியை மண் கருங்கண்டல் பாடசாலையிலும் உயர் படிப்பினை யாழ் பத்திரிசியார் கல்லூரியில் கற்றார். தொட்டனைத்தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்தூறும் அறிவென்ற குரலுக்கோப்ப கற்றலின் போதே கலை ஆர்வமும் அறிவும் இவரோடு கூடவே வளர்ந்தது. இதனால்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தொன்றில் அக்கால பகுதியில் யாழ்ப்பாணத்தில் பல மதம் சார்ந்த படங்களையும் ஓவியங்களையும் வரைந்து அன்றைய யாழ் ஆயர் அதிமேதகு தியோகுப்பிள்ளை ஆண்டகை அவர்களினாலே வாழ்த்தையும் பாராட்டையும் பெற்ற ஓர் மாமனிதன். இவர் ஆசிரியராக, அதிபராக, நல்ல தமிழ் பற்றனா பற்றாளனாக வாழ்ந்து காட்டிய மனிதன்.
இம்மானுவேல் ஆசான் ஒரு சிறந்த எழுத்தாளர். பல சிறுகதைகளையும் தொடர்கதைகளையும் அன்றைய பத்திரிகையில் எழுதி பிரசுரித்து வந்தவர். இவர் எழுதிய பிரிக்க முடியாத கடிதம் என்னும் தொடர்கதையை அப்போதே நூலாக்கியவர். இவரின் பல கவிதைகள் அன்று தேசிய மட்ட போட்டிகளிலும் தெரிவு செய்யப்பட்டு முதலாம் இரண்டாம் இடங்களை பெற்றுள்ளது என்பதை இங்கு குறிப்பிடத்தக்க விடயமாகும். கவிஞர் இம்மானுவேல் பல குறுங்கூத்துக்களை எழுதி பழக்கி அரங்கேற்றி பலரது பலரது பாராட்டுக்களையும் பெற்றுள்ளார். இயற்கையை வென்ற வேந்தன், கர்ணன் போர், சவுல் போன்ற நாடகங்கள் இவற்றில் குறிப்பிடத்தக்கவையாகும். அது மாத்திரமின்றி ஒரு கிண்ணம் தண்ணீர், பாதரசம் போன்ற வசனமொழி நாடகங்களையும் எழுதி அரங்கேற்றிய நாடக ஆசிரியரும் ஆவார். இவர் சிறந்த முற்போக்கு சிந்தனை கொண்ட நல்ல ஆசானும் சிறந்த நடிகனும் ஒரு ஒப்பனையாளரும் ஆவார். ஒருவனை தனது படைப்பால் உயிரோட்டமுள்ள பாத்திரமாக மாற்றக்கூடிய திறன் வாய்ந்தவர். அது மாத்திரமன்றி தான் பிறந்த காத்தாங்குளம் கிராமத்திலே ஏர்முனை என்ற பெயரிலே ஒரு கலை கலாமன்றத்தை உருவாக்கி அதன் போசகராகவும் பல காலம் செயலாற்றியுள்ளார். என்ன செய்வது? எமது கொடிய யுத்தம் உயிரையும் உடமையையும் உறவையும் தேசத்தையும் நூல்களையும் மாத்திரமா காவு கொண்டது? எம் கலைஞன், மாமனிதன், படைப்பாளி, தன்மான தமிழன், நல்ல ஆசானும் அறிஞனுமான அமரர் இம்மானுவேலின் அனைத்து எழுத்துச் சுவடிகளையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கயவர்களால் எரித்து நாசமாக்கப்பட்டது. இவது இதுவே இவரது கதை காவியம், இவரது வாழ்க்கை வரலாறு. உயிரை அழிக்கலாம், உடமையை அழிக்கலாம், உறவை அழிக்கலாம், எம் தமிழன் உணர்வையும் கலையையும் பண்பாட்டையும் தன்மானத்தையும் ஒருபோதும் அழித்துவிட முடியாது. எம் கலைஞன் விழ விழ எழுவான், விழ விழ எழுதுவான் என்று கூறி வாய்ப்பளித்த கலைக்குழுவிற்கும் தலைமைக்கும் நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.